நவக்கிரக வழிபாடு தமிழில் மிக முக்கியமானதொரு ஆன்மீக வழிபாடு ஆகும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்துவமான பலன்கள், கவலைகள் மற்றும் பரிகாரங்கள் உள்ளன. 1. சூரியன். நன்மைகள்: ஆரோக்கியம், அதிகாரம், நம்பிக்கை, தந்தையுடன் நல்ல உறவு. வழிபாடு: சூரியனுக்கு சுனைதீர்த்த நீரால் அபிஷேகம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்யவும். 2. சந்திரன். நன்மைகள்: மன அமைதி, குடும்ப சமரசம், தாயின் ஆதரவு. வழிபாடு: சந்திர பகவானை வெள்ளிக்கிழமை வெள்ளை மலர்களால் வழிபடவும். 3. செவ்வாய். நன்மைகள்: தைரியம், மனநிலைத்தன்மை, நிலம் சம்பந்தப்பட்ட நன்மைகள். வழிபாடு: செவ்வாய் கிரகத்தை சிவனிடம் வழிபடவும், மண்ணால் உருவாக்கிய விளக்குகளை ஏற்றவும். 4. புதன். நன்மைகள்: கல்வி, பேச்சு திறமை, வியாபாரம். வழிபாடு: புதனின் பரிகாரமாக பசுமை நிறமுள்ள ஆடை அணிந்து வழிபடவும். 5. குரு. நன்மைகள்: ஞானம், திருமண நன்மை, வாழ்க்கை முன்னேற்றம். வழிபாடு: குரு பகவானை நெய் விளக்குகள் ஏற்றி வழிபடவும். 6. சுக்கிரன். நன்மைகள்: செல்வம், கலைத்திறன், காதல், சுகவாழ்வு. வழிபாடு: வெள்ளிக்கிழமை வெண்கல விளக்குகளை ஏற்றி வழிபடவும். 7. சனி. நன்மைகள்: சகிப்புத்தன்மை, கடின உழைப்பின் வெற்றி. வழிபாடு: சனிக்கிழமை யாகம் செய்து கருமை நிற ஆடைகளை தானமாக கொடுக்கவும். 8. ராகு. நன்மைகள்: எதிரிகளின் தோல்வி, சவால்களை எதிர்கொள்வது. வழிபாடு: ராகு கால நேரத்தில் துர்கையை வழிபடவும். 9. கேது. நன்மைகள்: ஆன்மீக அறிவு, முன்னோர் கிருபை. வழிபாடு: கேது பகவானை திருப்பதி அருகில் உள்ள கேது திருக்கோவிலில் வழிபடவும். பொதுவான பரிகாரம்: நவக்கிரகங்களை இணைந்து வழிபடுவது சிறந்தது. வெள்ளி விளக்குகளை ஏற்றி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரத்தை ஜபிக்கவும். இது நவக்கிரக தோஷங்களை குறைத்து நல்வாழ்வை தரும்.